வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம நாட்டுடைய முதல் தேசிய விண்வெளி தினம் அப்படிங்கிறது கொண்டாடப்படுது. ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஒரு பெரிய சாதனையை நம்ம நாடு வந்து நிகழ்த்துனுச்சு. என்ன, நிலாவுடைய தென் துருவம் இருக்கு பார்த்தீங்களா, தென் துருவத்தில் நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லாக வந்து லேண்ட் ஆனோம். சந்திராயன் த்ரீ மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிச்சு பார்த்தீங்களா. சந்திராயன் த்ரீ ஒரு பெரிய வெற்றி அடைந்த தினம் தான் ஆகஸ்ட் இருபத்தி மூணு. தேசிய விண்வெளி தினமாக அது இனி ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அறிவிச்சாரு. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி மூணு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் தேசிய விண்வெளி தினம் கொண்டாடப்படுது. ஸோ நாட்டு மக்கள் அனைவரும் வாழ்த்து வந்து சொல்லிக்கிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் முக்கியமாக சில அவார்ட்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இஸ்ரோவுக்கு வந்து அவார்டு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இஸ்ரோ சார்பாக சந்திராயன் த்ரீ உடைய இந்த திட்ட இயக்குனர் இருக்கார் பார்த்தீங்களா, வீரமுத்துவேல் அவர்கள் இஸ்ரோ சார்பாக வாங்கியிருக்காரு. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா உயிரி வேதியியல் துறையுடைய விஞ்ஞானி கோவிந்தராஜன் பத்மநாபன் அவர்களுக்கு சயின்ஸ் துறையில, அறிவியல் துறையில மிக உயரிய விருதான விஞ்ஞான் ரத்னா விருது இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கு. குடியரசுத் தலைவர் அந்த விருதை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நியூஸ் தமிழ் சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு நியூஸ் கார்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா டாபிக் மாதிரி இருக்கு. அப்படி என்ன நியூஸ் கார்டு? நடிகர் சூர்யா இருக்காரு பார்த்தீங்களா, நடிகர் சூர்யா பிரைவேட் ஜெட் வந்து வாங்கியிருக்காரு. நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சொந்தமாக ஜெட் விமானம் வாங்கியிருக்காரு. டசால்ட் ஃபால்கான் ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் மாடல் அது ரக விமானம். மறுபடியும் சொல்றேன், நடிகர் சூர்யா அவர்கள் பிரைவேட் ஜெட் வாங்கியிருக்காரு, சொந்தமாக ஜெட் விமானம் நூத்தி இருபது கோடி ரூபாய் எஸ்டிமேஷன்ல வாங்கியிருக்காரு. Dassault Falcon two thousand model விமானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. அவர் காசு வச்சிருக்காரு, அவர் வந்து விமானம் வாங்குறாரு, இதுல என்ன டிபேட்டு அப்படின்னா, நார்மலா இப்போ வந்து ஒரு நடிகர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு நடிகர் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதுக்கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுடைய வேலை நடிக்கிறது. அவங்க என்ன மக்கள்கிட்ட வந்து ஓட்டா வந்து கேட்டாங்க, அவங்க வந்து எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டோம், அரசியல்வாதிகளுக்கு தான் ஓட்டு போட்டோம். அதனால அரசியல்வாதிகளை பார்த்து தான் நம்ம கேட்கணுமே தவிர நடிகர்களை பார்த்து கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ஃபர்ஸ்ட் கேட்டகரி நான் சொன்ன நடிகர்கள் எதுக்குமே குரல் கொடுக்க மாட்டாங்க. நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க பாட்டுக்கு அதை வந்து கடந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய வேலை நடிகர்கள், அந்த வேலையை அவங்க அமைதியாக பார்த்துட்டு போறாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆட்சி இருக்கும்போது ரொம்ப ஆவேசமாக கொந்தளிக்கிறது, இன்னொரு ஆட்சி இருக்கும்போது ரொம்ப அமைதியாக இருக்கிறது. இந்த ரெண்டாவது கேட்டகரி. இந்த ரெண்டாவது கேட்டகரியில தான் நடிகர் சித்தார்த்து, நடிகர் சூர்யாலாம் இந்த ரெண்டாவது கேட்டகரியில வருவாங்க. அதிமுக ஆட்சி மாநிலத்தில் நடக்கும்போது, மத்தியில் பாஜக ஆட்சி நடக்கும்போது ஒரு சட்டம் வருது அப்படின்னா ரொம்ப ஆவேசமாக கொந்தளிச்சு பேசினவங்க இவங்கெல்லாம், நடிகர் சித்தார்த்து, நடிகர் சூர்யாலாம். இதுவே திமுக ஆட்சி மாறின பிறகு இது மாதிரி புரட்சி கருத்துக்கள், போராள போராளி குண கருத்துக்கள்லாம் அவங்க வந்து பேசுறதே கிடையாது. ஸோ அப்போ வந்து ஆப்வியஸாக அந்த கேள்வி வரும், எங்க அதிமுக ஆட்சியில் மட்டும் கொந்தளிச்சிங்களே, பாஜக ஏதாவது சட்டத்தை கொண்டு வரும்போது கொந்தளிச்சு பேசுனீங்களே, ஏன் திமுக ஆட்சி வந்த பிறகு அமைதி ஆயிட்டீங்க, அப்போ திமுகவுடைய ஆதரவாளரா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி சூர்யா மீது முன்வைக்கப்படுது. இதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நூத்தி இருபது கோடி ரூபா செலவு பண்ணி இந்த சொகுசு விமானம்லாம் வாங்கணுமா? இதுக்கு எவ்வளோ ஸ்கூல் கட்டியிருக்கலாம், எவ்வளோ பேருக்கு கல்வி கொடுத்துருக்கலாம், எவ்வளவு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கலாம், எவ்வளவு இலவச ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி சூர்யாவை பார்த்து முன்வைக்கப்படுது. ஏன் பர்டிகுலராக சூர்யா அவர்களை பார்த்து இந்த கேள்வி முன்வைக்கப்படுதுன்னா, நியூஸ் தமிழ் வெளியிட்டிருக்க இந்த நியூஸ் கார்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த கேள்வி ஏன் வந்து கேட்கப்படுதுன்னா, சூர்யா அவர்களுடைய மனைவி இது மாதிரி வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. கோவில் இருக்குது பார்த்தீங்களா, தஞ்சாவூர் பெரிய கோவில், இது மாதிரி கோவில்களுக்கு இவ்வளவு செலவு பண்ணுறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம வந்து சூப்பராக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடி முன் வச்சிருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் நிறைய பேர் மறக்கவே இல்லை. இப்பையும் மறக்காம என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, அன்னைக்கு சொன்னீங்களே கோவில்களுக்கு சொன்னீங்களே, இப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து கேட்குறோம், நூற்றி இருபது கோடி ரூபா ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் சொகுசு விமானம் வந்து எதுக்காக வாங்குறீங்க, எவ்வளோ பேரை படிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு அந்த கேள்வியை இப்போ மறுபடியும் சூர்யா அவர்களுடைய ஃபேமிலிக்கு இந்த கேள்வி வந்து ரிட்டர்ன் ஆகுது. இந்த சம்பவம் இப்போ வந்து பெரிய டிபேட்டான டாப்பிக்காக பார்க்கப்படுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் போலந்து நாட்டுக்கு போயிருந்தாருன்னு சொன்னேன்ல, நாற்பத்தி ஐந்து வருடத்துல போலந்து நாட்டுக்கு பயணம் செய்த இந்திய பிரதமர் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. இப்போ போலந்து பயணத்துக்கு பிறகு உக்ரைன் நாட்டுக்கு போயிருக்காரு. ட்ரெயின் மூலமாக உக்ரைன் நாட்டுக்கு வந்து வந்திருக்காரு. உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எதுக்காக ட்ரெயினில் வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி யூஎஸ் உடைய பிரசிடென்ட், பிரான்ஸுடைய பிரசிடென்ட் இமானுவேல் மேக்ரான் இவங்கெல்லாம் அந்த ட்ரெயினில் வந்திருக்காங்க. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் போலந்திலிருந்து ட்ரெயின் மூலமாக உக்ரைன் வந்திருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைன் ரஷ்யா இடையே வார் இன்னும் கண்டினியூ ஆகிருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு மேலாக போர் வந்து கண்டினியூ ஆகிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைன் போயிருக்காருல, அதன் எதிரொலியாக கடந்த முப்பத்தி ஆறு மணி நேரமாக உக்ரைன்ல ரஷ்யா எந்தவித தாக்குதலையும் நடத்தலை அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். கடந்த முப்பத்தி ஆறு மணி நேரமாக ஏர் சைரன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஏர் சைரன் வார்னிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்கேயுமே பிளேஸ் ஆகலை உக்ரைனில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ ரஷ்யாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு புத்தின் அவர்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டாக நம்ம நரேந்திர மோடி அவர்களை சொல்லலாம். நரேந்திர மோடி அவர்கள் உக்ரைன் வந்திருக்காரு, அதனால ரஷ்யா எந்தவித தாக்குதலையும் உக்ரைன் மேலே நடத்தலை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. நார்மலாக உலக நாட்டு தலைவர்கள்லாம் ஒரு பெரிய வேர்ல்டு வைடு ஒரு வார் வந்து நடக்குது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கான ஃபுல் கெப்பாசிட்டி இந்தியா கிட்ட இருக்கு அப்படின்னு இப்போ வாய்ஸ் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் கூட இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் இடையேயான இந்த வார் இருக்குல்ல, இதை முடிவுக்கு கொண்டு வர ஒருத்தர்னால தான் முடியும், யாருனால? நம்ம மோடி அவர்களால தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில கருத்துக்களை வந்து உலக நாட்டு அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்தாங்க. ஸோ இப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைன் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் போனது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. ஸோ பிரைம் மினிஸ்டருடைய உக்ரைன் பயணத்துக்கு பிறகு உக்ரைன் ரஷ்யா இடையேயான அந்த போர் முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.